எர்த்மஸ்க்லேருந்து பேசுகிறோம். கால் பண்ணியிருந்தீங்க.
எங்கேருந்து?
எர்த்மஸ் டைல்ஸ் கிளீனிங் லிக்விட்ஸ்க்காக கால் பண்ணியிருந்தீங்களா?
எங்கேருந்து ஒன்றும் புரியலையே.
ஹெச்எஸ்ஆர் ஹெச்எஸ்ஆர் மஸ்க்குன்னு சொல்லிட்டு கிளீனிங் லிக்விட்ஸ்க்காக கால் பண்ணியிருந்தீங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். இது இந்த எம்எஸ்ஹெச்சில் திருவாரூர் எம்எஸ்ஹெச் மல்லிகேன்னு பேசுகிறேன்.
சொல்லுங்கள் சார். ஓகே, ஷாப் ஓனரா?
எஸ், hsr தானே மஸ்க்கு?
ஆமாம் ஆமாம்.
அது வந்து இந்த திருத்துறைப்பூண்டி ஸ்டாக்கிஸ்ட் வந்து அவங்க அவங்க தான் சப்ளை பண்ணாங்க.
ஓகே, அவர் ஓகே ஓகே பட் அவர் இப்போ அவுட் ஆஃப் ஸ்டேஷன் இருக்கார்.
அவங்க நாலு இது பண்ணிட்டாங்க. இப்போ இங்கே யார் இங்கே ஸ்டாக்கிஸ்ட் யார்?
நான் வேறு வேறு டீலர் நான் அரேஞ்ச் பண்ணுறேன் சார். உங்கள் ஷாப் நேம் சொல்லுங்கள், பின்கோட் சொல்லுங்கள்.
எம்எஸ்ஹெச் மளிகை.
ஓகே,
ம் பஸ் ஸ்டாண்டு இதில் இருக்கு. அது தெரியும். எந்த பின்கோடா?
பின்கோட் சொல்ல முடியுமா?
பின்கோடு வந்து பின்கோடு என்ன நண்பர்?
ஆ
அறுநூத்தி பத்தொம்போதா? ஏ பின்கோடு என்ன அங்கே பின்கோடு? ஆறு லட்சத்து ஆறு லட்சத்து பத்தாயிரத்து ஒன்றா? ஆறு லட்சத்து பத்தாயிரத்து ஒன்று.
ஓகே, ஆறு ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று கரெக்டுங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ சரிங்க சரிங்க. நான் இங்கே வேறு ஒரு டீலர் இருக்கார், நான் அதை அரேஞ்ச் பண்ணுறேன் உங்களுக்கு. அவர் காண்டாக்ட் பண்ணுவாங்க. உங்கள் நம்பர் கொடுத்து கால் பண்ண சொல்கிறேன் சார்.
ஆ சரி சார், ஓகே.
அவர் நம்பரும் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன்.
ஆ sir, okay.
Okay sir, thank you.
Earthmusk pincode வாரியாக டிஸ்ட்ரிபியூட்டர்கள் தேவை. பிஸ்னஸில் வந்து நீங்கள் கடைகளுக்கு சப்ளை செய்யலாம். மளிகை கடை, ஹார்ட்வேர்ஸ் கடை, சூப்பர் மார்க்கெட், அந்த மாதிரி எல்லா வகையான கடைகளுக்கும் நம்ம ப்ராடக்ட்டை நீங்கள் சப்ளை பண்ணலாம். ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு கூட ப்ராடக்ட்டை வாங்கி நீங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் கடைகளுக்கு சப்ளை பண்ண கடைகளை இன்க்ரீஸ் பண்ணும்போது உங்களுக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு லட்சம்னா தேவைப்படும். அதுக்கும் பிஸ்னஸ்க்கு தயாராக வாங்க. உங்களுக்கு கடைங்க எவ்வளோக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு பத்து கடைக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஒரு கடைக்கு ஆயிரரூவா வச்சா கூட பத்து கடைக்கு பத்தாயிரரூவா வரும். நீங்கள் மாதத்தில் ஒரு வாட்டி தான் அந்த கடைக்கு போய் சப்ளை பண்ண போகிறீங்க, இல்லை ரெண்டு வாட்டி பண்ண போகிறீங்க. பத்து கடைக்கு உங்களுக்கு பத்தாயிரரூவா வருதுன்னா நூறு கடைக்கு ஒரு லட்ச ரூபா வருமானம் வரும். நான் மினிமமாக சொல்கிறேன். ஒரு ஆயிரம் கடை வச்சிங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபா கூட வருமானம் வரும் உங்களுக்கு மாதம். கடைகளுக்கு வந்து நீங்கள் ஸ்டாக் கேட்கும்போது தான் கரெக்டாக சப்ளை வச்சிடணும். நீங்கள் ஒரு பின்கோடில் ஒரு ஆயிரம் கடை இருக்குது, இல்லைனா ஒரு ஐநூறு கடை இருக்குது அப்படின்னு வந்ததுன்னா உங்களால் வந்து ஒரு நாளைக்கு ஐம்பது கடைக்கு தான் விசிட் போக முடியும். ஒரு ஆட் ஒரு ஆளை வச்சுருந்தீங்கன்னா ஒரு மேன் பவரில் ரெண்டு பேர் வச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு நூறு கடை கூட பண்ணலாம். நீங்கள் மந்த்லி ஒன்ஸு தான் நீங்கள் ஒரு ஒரு கடைக்கு போவீங்க, இல்லைனா ட்வைஸ் போவீங்க, ரெண்டு வாட்டி போவீங்க. இதை வந்து நீங்கள் பிளான் பண்ணி பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இதில் நல்ல இன்கம் இருக்கும் உங்களுக்கு. இதை பற்றி மேலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா seven double four nine one nine two five zero eight.